சீமானை யாராவது பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னால் அவங்க மேலே வந்து மனநஷ்ட வழக்கு வந்து போடுவாங்களாம் சீமானை வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னால் வலிக்குதுல்ல அப்போ என்னை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு பார்த்தீங்கனால வருஷமாக சொல்லிகிட்ருக்கிறதுக்கு எனக்கு வலிக்காதா ம் சீமான் கூட பல தொடப்பக்கட்ட நாய்ங்க இருக்குதுங்க அந்த நாய்ங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா போய் சேனல் சேனலாக உக்காந்துங்கன்னு சீமானுக்கு வக்காலத்து வாங்கிக்கின்னு அவங்க கர்நாடகாவில இத்தனை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க அத்தனை திருமணம் பண்ணியிருக்கறாங்க அப்படின்னு என்னைய பத்தி அவதூறு பரப்பிக்கிட்டே உட்காந்து இருக்கிறாங்க கேட்குறேன் உங்களுக்குலாம் அக்கா தங்கச்சியே கிடையாதாடா உங்க அக்கா தங்கச்சிங்களுக்கெல்லாம் எப்படிலாம் இருந்தா இப்படி தான் உட்காந்து பேசிட்டு வந்துருப்பீங்களா ஒரு பொண்ணு தமிழ் பொண்ணு தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது போன வாரம் வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கேட்டு போறான் உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சியே கிடையாதா இவ்வளவுதாண்ணா இவ் இவ்ளோதாண்ணா ஒரு பொம்பளை பிள்ளையை வந்து நீங்க எல்லாம் கப்பற்றுறது சிமேன் கூட இருக்கிற அதுக்கு சொல்றேண்ணே இந்த போர் இன்னும் முடியல இந்த போர் இன்னும் முடியல என்னை பத்தி அவதூரா யார் யாரெல்லாம் எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களோ அத்தனை பேர் மேலேயும் வானநஷ்ட வழக்கு நான் போட தான் போறேன் ஓகே அதனால எல்லாரும் தயாரா இருந்துக்கோங்க பேசும்போது நீங்களாம் தயாராக இருந்துக்கோங்க பெரிய ஒரு தொகையை நீங்களாம் எனக்காக கொடுத்து கொடுக்கணும் ஏன்னா பிள்ளையோட வாழ்க்கைன்னா அவங்களுக்கு அவ்வளோ விளாட்டா போச்சாடா அவ்வளோ விளையாட்டா போச்சா ம் அவெல்லாம் ஒரு ஆம்பிளையாடா ஆம்பளையாடா சீமானு விசாரணை கூப்பிட்டா தனியாக வர்றதுக்கு துப்பில்லை மொத்த கட்சிக்காரங்களையும் வச்சிக்கினா உட்காந்துன்னு ஃபிலிம் காட்டினு உட்காந்துன்னுக்கிறான் அவனெல்லாம் ஒரு தலைவன் இருக்கிறீங்களா போகிற உச்சத்தில் இருக்கும் போது மதுரில் ஒரு மாதம் கூட்டி வச்சிட்டா அவன் என்னடா பண்ணான் என்னடா பண்ண அவன் மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட மாட்டேன் அந்தாலும் விஜயலட்சுமிக்கு உட்காந்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தேனம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எதுக்கெண்ண நீ வந்து மார்ச் வந்து ஆகஸ்ட் வரைக்கும் விஜயலட்சுமிக்கு மாதம் ஐம்பதாயிரரூபா போட்டு அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்குள்ள துப்பு இல்லை பற்றி உட்காந்து அவதூறு இருக்கிறீங்களா எல்லாருக்கும் சொல்லிடுறேன் ஓகேயா நீங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிற பாவத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டில் எல்லாரும் ஃபேஸ் பண்ணவுதான் போறீங்க சீமானுக்கும் சொல்லிக்கிறேன் ஏதோ இந்த போர் முடிஞ்சு போச்சு நான் சுப்ரீம் கோர்ட் போனேன்னா ஓடியே போயிட்டா அப்படின்னு நினச்சிட்டு அட்டவே ஆட்டவே வேண்டாம் தான் போர் தொடங்கி இருக்குது எப்போ நீ வந்து பிரஸ் முன்னாடி என்னைய பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னியோ அன்றைக்கே வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் அதனால சுப்ரீம் கோர்ட்டில் நீ எப்படி திணற போற அப்படின்றது வந்து நீ பார் ஓகே ஸோ மீடியா செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க யாராவது என்னை பத்தி அவதூறாக உட்காந்துன்னு பேசினீங்கன்னா உறுதியாக அவங்க மேல டெபமேஷன் கேஸ் வரும் ஓகே ஸோ மீடியா இதை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க அங்க இருக்கிற சீமானுக்கு சீமானுக்கு நிறைய கொஞ்சம் வீடியோ பாக்கட்டும் வணக்கம்